என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
எதையாவது தெரிஞ்சு வரணும்ல. காமராஜரை வச்ச யார் காமராஜர்னு பத்து நிமிஷம் பேசு.
வந்து இப்ப நான் என்ன உன்னை சொல்றது?
வேலு நாச்சியார வச்ச யாரு வேலு நாச்சியார்னு ஒரு பத்து நிமிஷம் பேசு. நீ மொத்தமாவே பேச அனுமதி கேட்கறதே பத்து நிமிஷம் தான் கேட்கிற.
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
திருச்சியில பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டிருக்காப்ல. அரசு இன்னொரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கன்னு கொடுத்துருக்குது. இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணணும், நடிச்சு பார்த்து வந்து பேசணும்.
அதாவது ஒரு லக்னத்தில் ஒன்பது கிரகமும் உச்சம் பெற்ற ஒருவன் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், கண்டுக்காதீங்க.
அடுத்த சனிக்கிழமை வாரத்துல சனிக்கிழமை சனிக்கிழமை பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு. இதுல வேற வேட்டைக்கு தான் வெளியில வருவியா? நீ வேடிக்கை காட்ட வர்றவனா இருக்க. ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு? நீ படிச்சிருக்கீல, அடிப்படை தெரியுதா?
அவன் கிடக்குறான் தம்பி பிக்காளி பையன், அவன் ஒரு ஆளு அவனுக்கு பேச தெரியாது, ஒரு இளவும் தெரியாது.
நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம், வேடிக்கை பார்க்க வர சிங்கமா இல்ல, வேடிக்கை காட்ட வர சிங்கமா இருக்க.
டேய் நக்கலா?
உனக்கு நண்பா நண்பி, எனக்கு தம்பி தங்கைகள். அவன் எதிர்காலத்துக்கு தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். போட்டு குழப்பிக்காத. ரெண்டா பயலா யோக்கிய பைய. இந்த நாலு பேருமே திட்டு போய்.
அட உத்தமனே, பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம், காம கொடூரமா பேசுறது. இங்க பேரு உத்தம.
அப்ப நாலு பேருமே அடிக்கணும். என்ன எப்படி கூடுவான்?
பிச்சைக்காரன் நாயே,
ஏண்டா பரதேசி நாயே.
திமுக ஆட்சியை ஒழிக்கணும். எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம். ஏடிஎம்கே பிஜேபி உள்ள விட்டுறப்படாது. எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம். டிஎம்கே. நான் உங்க ரெண்டு பேரையும் ஒழிக்கணும். அதனால நாங்க ஒன்னா நிக்கிறோம். எப்படி நிக்கிறோம்? நம்பர் ஒன்னா. ஒரு கட்சியை ஒழிக்கிறதே கொள்கையா இருக்க முடியுமாடா? ஒழிச்சிட்டு நீ என்னடா பண்ணுவ?
போய் சொன்னாலும் நம்புற மாதிரி சொல்லுங்கடா. இதெல்லாம் அவங்க நம்ப மாட்டாங்க.
தம்பி, முதலமைச்சர் ஆவதல்ல லட்சியம், முதலமைச்சராகி நான் என்ன செய்ய போகிறேன் என்பதுதான் இலக்கு லட்சியம்.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும்? பைத்தியம்.
இப்ப அண்ணன் சொல்றேன்ல, எல்லாருக்கும் ஏழை பணக்காரன் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்ற பாகுபாடின்றி படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை கொடுப்பேன். இனி படிக்காதவர்களே இல்லை என்ற நிலையை என் தாய்நாட்டில் உருவாக்குவேங்கிற.
போட்டு குழப்பிக்காத, வந்தா படி, இல்லைன்னா விடு.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இது ஒரு இலக்கு, இது ஒரு லட்சியம், இது ஒரு கனவு.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
காரணம், கண்கள் வழி நடத்தி என் கால்கள் பயணிக்கல, என் கனவு வழி நடத்தி என் கால்கள் பயணிக்கல.
அதேதான் பிரமாதம். கவிதை கவிதை.
அமுகு டுமுகு அமால் டுமால்.